வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றுவதற்கான பொருளாதார படியை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. அது வெஸ்டீஜ் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இதற்கான திட்டத்தையும் பலன்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் சொல்லியிருப்பார்கள். ஆயினும் இந்த வியாபாரத்தை எப்படி தொடங்குவது என்கிற யோசனை உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். இந்த வெஸ்டீஜ் நிர்வாகம் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், வெஸ்டீஜின் ஆக சிறந்த வாடிக்கையாளராக நீங்கள் இருங்கள் என்பதே வெஸ்டீஜின் முதல் படி. அது எங்கே இருந்து தொடங்கும்? அது உங்கள் வீட்டில் இருந்து தான் தொடங்கும். ஆகவே வெஸ்டீஜ் வியாபாரத்தை தொடங்குவதற்கு மிக சிறந்த வழி உங்கள் வீடுதான். ஆகவே உங்கள் வீடு வெஸ்டீஜுக்காக எப்படி தகவமைத்துக் கொள்வது என்பதை காண்பிக்கிறேன், வாருங்கள். இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டிலிருந்து வெஸ்டீஜ் வியாபாரத்தை எப்படி தொடங்கினோம் என்பதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். காலையில் தூங்கி எழுந்தவுடன் வாய் பராமரிப்பு பொருட்கள், டென்டசூர் டூத் பிரஷ், டென்டசூர் தூய்மைக்கான பற்பசை, டென்டசூர் வெண்மைக்கான பற்பசை, டென்டசூர் பற்களில் காயங்கள் வலிகள் இல்லாமல் இருப்பதற்கான கேனோ மூலிகை டூத் பிரஷ். அடுத்து முகம் கழுவும் இடம். முகம் கழுவும் இடத்தில் ட்ரூமேன் ஃபேஸ் வாஷ் ஆண்களுக்கானது. முகம் மிகவும் அழுக்காகவோ மிகவும் கசடாகவோ இருந்தால் அதற்கான விட்டமின் சி ஃபேஷியல் ஃபோம். கைகளை சுத்தம் பண்ணுவதற்கு அசூர் ஹேண்ட் வாஷ். பிறகு துணி துவைக்கும் இடம் வருகிறோம். துணி துவைக்கும் இடத்தில் ultra wash liquid detergent powder, ultramatic powder detergent. நீங்கள் இரண்டில் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். தரைகளை துடைப்பதற்கு அல்ட்ரா ஸ்வாப். அதிக அழுக்குள்ள அதிக கனமான பொருட்களுக்கு சில சமயங்களில் அக்ரி 82. அதே போல வாயை கொப்பளிப்பதற்கு டென்டசூர் மவுத் வாஷ். கழிவறையை சுத்தம் பண்ணுவதற்கு அல்ட்ரா கார்ட். அடுத்து குளியல் அறைக்கு செல்வோம். தலையை சுத்தம் பண்ணுவதற்கான ஷாம்புக்கள், மிகவும் ஈரப்பதமான ஷாம்பு, அழுக்கு நீக்குவதற்கான ஷாம்பு, முடிகளை பதமாக வைத்துக் கொள்வதற்கான ஷாம்பு. அதே சமயம் உயர் ரசனை பொருள் துள்ள வைக்கும் ஷாம்பு, முடிகளை பாதுகாக்கும் ஷாம்பு. சில பேர் டை அடிப்பார்கள், அவர்களுக்கான கலர் புடைக்கும் ஷாம்பு. அடுத்து அந்த ஷாம்புகளுக்கான hair conditioner, Azure natural face scrub வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்திக் கொள்ளலாம். அசூர் ஃபேஸ் வாஷ் குளித்தவுடன் முகம் கழுவுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இங்கேயும் விட்டமின் சி ஃபேஷியல் ஃபோம் பயன்படுத்துகிறோம். அடுத்து குளியல் சோப்புகள், அசூர் கிரீன் சோப், வேம்பு துளசி புதினா கலந்தது. ட்ரூமேன் சோப் ஆண்களுக்கான உடல் வாசனை மிக்க சோப். ஜெம் ப்ரொடக்ஷன் சோப் கிருமி நாசினி சோப். காம்ப்ளெக்ஷன் பார் அதிக மக்கள் விரும்புகிற நல்ல பதமான மிதமான குளியலை தருகிற காம்ப்ளெக்ஷன் பார்.
இதேபோல் அடுத்து வீட்டின் ஒப்பனை அறைகளுக்கு செல்வோம். ஒப்பனை பொருட்கள், வாசனை பொருட்கள், குளித்து முடித்தவுடன் உடலில் போடுவதற்காக ஃபோர்ஸ் ஃப்ரெஷ், அடுத்து கை கால்களில் போடுவதற்காக அலோ அக்கும்பர் குக்கும்பர் ஜெல், கை கால்களில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதற்காக டெய்லி மாய்ஸ்சரைசர் ப்ராடக்ட். வீட்டில் பெண்கள் இருந்தால் அல்லது சில பேர் அழகுக்கான அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது விதவிதமான ஃபேஷியல்கள், அசூர் நேச்சுரலில் விதவிதமான ஃபேஷியல்கள் இருக்கிறது. விதவிதமான ஃபேஷியல்கள். அதே சமயம் வெயில் காலத்திற்கு தேவையான சன் ப்ரொடெக்ஷன் கிரீம், அடுத்து பிபி கிரீம், அதிக சிகப்பழகிற்காக, அதிக வெண்மை அளவுக்காக ஃபேர்னஸ் கிரீம். இதே போல மிக சிறந்த ஒப்பனைகள், உயர் ரக ஒப்பனைகள், ஸ்கின் ஃபார்முலா 9 ப்ராடக்ட்ஸ்களை நம்ம பயன்படுத்தலாம். ஸ்கின் ஃபார்முலா 9 ப்ராடக்ட்டுகள் இவைகளை தினசரி பயன்படுத்துறதுக்கு தேவையான பொருட்கள் தான். அடுத்து கோல்டு பீல் ஆஃப் மாஸ்க் வாரத்துக்கு ஒரு முறை நாம் பயன்படுத்தலாம். அடுத்து MOMM concealer, நாம் செய்த மேக்கப்புகளை இறுதியாக முகத்தில் ஒட்ட வைத்துக் கொள்ளலாம். அடுத்து காம்பேக்ட் பவுடர், வெலினோ காம்பேக்ட் பவுடர், இதற்கு நாம் வெலினோ பிரஷ் யூஸ் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படியே சமையல் அறைக்கு செல்வோம். சமையலுக்கு பயன்படும் ரைஸ் பிரான் ஆயில் மொத்தமாக 2 லிட்டர் அளவில் கிடைக்கும். சில சமயங்களில் 2 லிட்டர் பாட்டிலை தூக்க முடிந்தால் அந்த மாதிரி சின்ன பாட்டில்களில் கலந்து வைத்துக் கொள்ளலாம். அதுக்கடுத்து டீ தூள், டீ தூள் இதுதான் ஜீட்டா டீ தூள், ஜீட்டா காஃபி தூள். அதே சமயம் சில சமயங்களில் பால் பவுடரை போல ஷேக் மிக்ஸ் பயன்படுத்தலாம். வெயில் காலம் வந்ததனால் ஃப்ரெஷ் அப் ட்ரிங்க் உடனடியாக தண்ணீரில் கலந்து சுறுசுறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம். உடலுக்கு எப்பவும் பலம் கொடுப்பதற்காக புரோட்டீன், விதவிதமான புரோட்டீன் வெஸ்லிம் ப்ராடக்டுகள் இவைகளெல்லாம் நாங்கள் பயன்படுத்தி முடிவுற்றவை. அதே மாதிரி உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் மிக மிக முக்கியமானவை. கால்சியம், பெண்களுக்கு தேவையான அயன், எடை குறைப்பவர்களுக்கு தேவையான வெஸ்லிம், கேனோடர்மா உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குவதற்கு, வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைப்பது அலோவேரா, பிளாக் சாக்கில் இருதயத்தை பாதுகாப்பதற்கு, சீபக்தான் மூளை சீராக அமைப்பதற்கு, கண்கள் இன்னைக்கு கண்ணுக்கு நிறைய வேலை கொடுக்கணும், அதுக்கு ஐ சப்போர்ட். சில சமயம் ஆயுர்வேதத்தில் புரோகார்டு இதயத்தை பாதுகாப்பான புரோகார்டுகள் பண்ணலாம். எனர்ஜி டீ குடிப்பதற்கு பதிலாக லெமன் டீ குடிப்பவர்கள் வெஸ்லிம் எனர்ஜி ட்ரிங்க் மிக்ஸ் கலந்து குடிக்கலாம். இதய அதிர்ச்சியை வராமல் பாதுகாக்கக்கூடிய எல்ஆர்ஜினைன் பொருட்கள் இவைகளெல்லாம் உடலில் சென்று உடலில் பயனாக மாறுவதற்கு 4 மணி நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இன்ஸ்டன்டாக உடனடியாக உடலில் விட்டமின்கள் பெறுவதற்கு அப்சார்வேட் முறையிலான விட்டமின் சி, விட்டமின் டி. குடிக்கும் தண்ணீர் தொண்டைக்கு இதமாக இருப்பதற்கு, கரகரப்பு இல்லாமல் இருப்பதற்கு துளசி சுட்டுக்கள். குடிக்கும் தண்ணீரில் மினரல்கள், பூமியில் உள்ள 83 மினரல்கள் ஒன்று சேர்ந்து கொடுத்து உடலை ஆட்டம் கொடுக்காமல் தள்ளாட்டம் கொடுக்காமல் பாதுகாப்பதற்கு தான கட்ஸ் எனப்படும் சிஎம்டி வாட்டர். அடுத்து பாத்திரம் துலக்கும் இடத்தில் அல்ட்ரா ஸ்கிரப், பாத்திரம் துலக்குவதற்கு, மென்மையாக பாத்திரம் துலக்குவதற்கு. இறுதியாக வெஸ்டீஜின் கோ பிராண்ட் ப்ராடக்ட் ஷார்ப் கம்பெனியோட வாட்டர் பியூரிஃபையர் தண்ணீர், சுத்தமான தண்ணீர், 6 வகையான ஃபில்டர்களில் சுத்தமான தண்ணீர் கிடைக்கிறது. நாம் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இப்படித்தான் நண்பர்களே வெஸ்டீஜ் வியாபாரத்தை நீங்கள் தொடங்க வேண்டும். வெஸ்டீஜ் வியாபாரம் என்பது ஒரு தண்டவாளத்தின் இரண்டு இருப்பு பாதைகளைப் போல. ஒரு பக்கத்தில் நீங்கள் உங்களை வெஸ்டீஜிற்கு தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அதை போலவே நீங்கள் உருவாக்கும் குழுவை இன்னொரு பக்கம் உங்களைப் போலவே தகவமைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே முதல் படியில் நீங்கள் வெற்றிகரமாக நுழைந்து விட்டீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்தடுத்த காணொலிகளில் அடுத்தடுத்த நிலைகளை நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.